சூரிய மின்சக்தி உற்பத்தியை அதிக அளவில் பயன்படுத்தவும் நாட்டின் தொடர் வளர்ச்சியை உறுதிப்படுத்தவும் மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது சூரிய இல்லம் இலவச மின்சார திட்டம் இத்திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் முன்னூறு யூனிட் வரை இலவச மின்சாரத்தை வழங்குவதன் மூலம் ஒரு கோடி வீடுகள் ஒளியேற்றப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது உங்க வீட்டுல காங்கிரீட் மேற்கூரை இருக்குதா வீட்டில் மின் இணைப்பு இருக்கும் உரிமையாளரா நீங்க அப்படின்னா நீங்களும் விண்ணப்பிக்கலாம் வீட்டின் கூரைகளில் சோலார் பேனல்கள் எனப்படும் சூரிய மின் தகடுகளை பொருத்தி கொண்டு மாதம் முன்னூறு யூனிட் வரை மின்சாரம் இலவசமாக பெற முடியும் மேலும் சூரிய மின் தகடுகளை வீடுகளில் அமைக்க அரசு மானியமும் வழங்கப்படும் சூரிய மின் தகடுகளின் விலையில் நாற்பது சதவீதம் வரை மானியம் ஈடு செய்யப்படும் ஒரு கிலோ வாட் முதல் இரண்டு கிலோ வாட் வரை திறனுள்ள சோலார் பேனல்களை பொறுத்த ரூபாய் முப்பதாயிரம் மானியம் வழங்கப்பட உள்ளது கூடுதல் திறன் கொண்ட சோலார் கிலோவாட்டுக்கும் எட்டாயிரம் வரை மானியமும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது மின்சார செலவை குறைக்கும் சூரிய மின் சக்தியையும் நிலையான வளர்ச்சியையும் ஊக்குவிக்கும் சூரிய இல்லம் இலவச மின்சார திட்டத்துக்கு விண்ணப்பிக்கணுமா ரொம்ப சுலபம் உங்களுக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கின்றன அஞ்சலகங்கள் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அஞ்சலகத்துக்கு வாங்க அங்கிருக்கும் பணியாளர் மூலமா பயன்படுத்தி திட்டத்தில் சேர முன்பதிவு செய்து கொள்ளலாம் சூரிய இல்லம் இலவச மின்சார திட்டத்தில் முன்பதிவு செய்வதற்கான ஆவணங்கள் கூரை உரிமை சான்றிதழ் அடையாள சான்று முகவரி சான்று மின் ரசீது இவைகளுடன் அருகிலுள்ள அஞ்சலகம் சென்று ஒரு சில நொடிகளில் இந்த திட்டத்தில் சேர முன்பதிவு செய்து கொள்ளலாம் சூரிய இல்லம் இலவச மின்சார திட்டத்தின் மூலம் சோலார் பேனல் இணைக்கப்படுவதால் மின் கட்டணம் சேமிக்கலாம் ஏற்கனவே இருக்கிற காலி இடங்கள் பயன்படுத்தப்படுவதால் அதிகப்படியான நிலம் இதற்கு தேவைப்படுவதில்லை கார்பன் வெளியேற்றத்தை குறைப்பதன் மூலம் நீண்ட கால ஆற்றல் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கிடைக்கும் நீங்க வாடகை வீட்டில் இருந்தாலும் உங்க பெயர்ல மின்சார இணைப்பு இருந்தால் மின் கட்டணத்தை தவறாமல் செலுத்தி இருந்தால் சோலார் பேனல் நிறுவ உரிமையாளரிடம் அனுமதி பெற்றிருந்தால் நீங்களும் உங்க வாடகை வீட்டுல நிறுவ முடியும் ரூப்டாப் சோலார் பேனல் அமைப்பை அகற்றுவது மற்றும் அதை வேறு இடத்தில் இணைப்பது ரொம்ப ரொம்ப எளிது அதனால வீடு மாறிடும் பொழுது வேற வீட்லையும் இதை மாற்றிக்க முடியும் ரூப்டாப் சோலார் பேனலின் ஆயுள் காலம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிலையான வளர்ச்சி மற்றும் மக்களின் நல்வாழ்வுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள சூரிய இல்லம் இலவச மின்சார திட்டத்திற்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் மார்ச் மாதம் எட்டாம் தேதி அதனால தாமதிக்காம அருகில் இருக்கும் அஞ்சலகம் சென்று சூரிய இல்லம் இலவச மின்சார திட்டத்தில் விண்ணப்பிக்க முன்பதிவு செய்து கொள்ளுங்கள் சூரிய ஒளி மூலம் மின் உற்பத்தியை பெருக்கி பசுமையான மற்றும் பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்கிடுங்கள்